பரிபூரணத்துல கண்டு சொக்கநாதரை அழைச்சி சொக்கநாதரா நடனமிட்டு சொக்கநாதரா வந்து திசையை கட்டி சொக்கநாதரா வந்து அரண்மனைக்குள்ள தூரம் போது அனைத்து வாழ்வாதாரம் சீரும் சிறப்பமா இருக்கும்டா. எப்பா சொக்கநாதர் கலைக்கிறதுக்கு முன்ன வாசப்படியில முன்முகமா அருகம்பில்ல சச்சில் அடைஞ்சு பரிபூரணத்துல கண்டுக்கடா. எப்பா எப்பா இனிமேல் வாழ்வாதாரத்துல எந்த ஒரு கஷ்டத்தையும் எந்த ஒரு துன்பத்தையும் நீக்கும்டா, பலனுக்கு அறிஞ்சுமடா. எப்பா மயில் வாகனத்துல நடனமிட்டு முன் பிறந்த கணபதியை காட்சியளிச்சாலும் முருகப்பெருமாளா உருவதுணையில நின்று எம்பெருமாளா காட்சியளிச்சு அனைத்து வாழ்வாதாரத்துக்குள்ளையும் ஏடு எடுத்து நீதிரியா கொண்டு பரிபூரணத்துல கண்டு சுமையா இருந்தாலும் பஞ்சத்தை நீக்கி வாழ்வாதாரத்துல நீ எண்ணும் எழுத்துக்கு நீ எண்ணிய பரிபூரணத்துல கண்டு எப்பா மூணு வருஷ காலங்கள் உத்தரவுக்கு நான் சொன்னனா பரிபூரணத்துல கண்டு அனைத்து வாழ்வாதாரத்திலையும் நான் நீரோடி குறைச்சி கொடுத்து பலனுக்கு அறிஞ்சு வரேன்டா. சொக்கநாதர் அழைச்சிக்குங்கடா. எப்பா எப்பா தஞ்சாவூர் நின்று நடனமிட்டு வரும் பரிபூரணத்துல கண்டு சொக்கநாதரா லிங்கேஸ்வரனா நடனமிட்டு ஜொலிச்சு வரும்போது பரிபூரணத்துல கண்டு அகிலத்திலையும் திறந்து பரிபூரணத்துல கண்டு நந்தி பகவானே ஒரு துணையில வந்து நின்று ஆலயம் அடிக்க பரிபூரணத்துல காண அனைத்துலையும் விமோசனம் தேடி வெளிச்சத்துல பரிபூர்ணம் கண்டு வரும்டா. இருட்டான இடமெல்லாம் வெளிச்சத்துக்கு கொண்டு வந்து அவன் உள்ளமெல்லாம் எழுச்சி கருப்பா இருந்த இடமெல்லாம் பரிபூரணத்துல கண்டு இருண்டு போன இடமெல்லாம் வெளிச்சத்தை கொண்டு வந்து பரிபூர்ணத்துல கண்டு கொடுக்குறேன்டா. எப்பா வடம்பர மூணு முறை இடம் பெற முறை சுத்தி வாங்கடா. எப்பா
பஸ்ஸில் போகணுன்னா இங்கேயே போகலாங்களா சேலம்?
எப்பா இடத்த மாத்திக்கோ, பரிபூர்ணத்துல கண்டுக்கோ. அந்த இடம் ஒன்றும் சொற்கள் பரிபூர்ணம் காணாதடா. எப்பா அந்த இடத்துல விமோசனங்கள் நடனம் இல்லை. பரிபூர்ணத்துல கண்டு வேற திசையை நாடி நீ ஒரு திசை எண்ணி இருந்து இல்லையா, அதே திசைக்கு போய் பரிபூர்ணத்துல கண்டுக்கடா.
சாமி, காலையில் வா டீ சாப்பிட்ணும்.
விமோசனம் அப்பா. அது நந்தி பகவானுக்கு உன்னோட அரண்மனை வாசலிலே முன்முகமா அதிகாலையில தலையோட தண்ணி ஊத்தி நீராடி பரிபூர்ணத்துல கண்டு திருநீர வாசகனா சொல்லி சொர்க்கநாதரை அழைச்சி பரிபூர்ணத்துல கண்டு அமோகமா நடத்தி பரிபூர்ணத்துல கண்டு அரண்மனை வாசலே முன்முகமா கட்டிடுடான்னு புரிஞ்சுதாப்பா?
சரி சரி, புரிஞ்சுது.
அப்பா அது என்னோட பொக்கிஷம்டா, சொக்கநாதரோட சொல்லுடா. இது மூணு சொல் பரிபூர்ணம் காணும்டா. எப்பா எப்பா தஞ்சாவூர் கோபுரம் நடனமிட்டு ஜொலிச்சு வர மாதிரி எத்தனையோ முன்னோரு முன்னோர்களோட தேவர்களோட அனுகிரகத்தோட பரிபூர்ணம் கண்டு வரப்பெத்து கொடுத்திருக்கிறனாடா உனக்கு. தஞ்சாவூர் கோபுரம் எப்படி வளர்ந்து நிக்குது, பரிபூர்ணத்துல கண்டு வளர்ந்து நிக்குதோ அதே மாதிரி உன்னோட ஆலயமெல்லாம் உன்னோட அரண்மனையெல்லாம் வாழ்ந்து நிக்கணுமா இல்லையாடா? உன்னை நாடி இருக்கிறவங்க அனைத்து பேர் பரிபூர்ணம் கண்டு இருக்கணுமா இல்லையா? ஆகட்டும் போ.
ஆ, நிறையா போவோம். இருக்கிற இப்போதான் வேறு வேறு
சசப்பட்டாச்சு வாடா.
ரெண்டு மூணு வருஷம்.
எப்ப அலையடா அவனையும் கூப்பிடுறா. எப்பா இதுக்குள்ளேயே மட்டும் என்னடா அவனை சுத்த கூடாதுடா, அவளை தீமைக்கு உள்பட்டவங்கடா. நந்தி பகவான் எங்களை மட்டும்தான்டா பரிபூர்ணங்கணும், நாங்க நந்தி பகவானை நாங்க பரிபூர்ணம்டாடா. நந்தின்னு அழைச்சா வைத்தியங்களும் பரிபூர்ணம் காணும்டா. அனைத்து தீமைகளும் நாளுக்கால் பொருளுக்களும் அதிபதியாகும்டா. அகிலத்தையும் சுரந்து பரிபூர்ணத்துல கண்டு வரும்டா எப்பா. ஓ.